வரலாறு காணாத இயற்கை பேரழிவை சந்தித்திருக்கும் இலங்கை இன்னும் அதன் பாதிப்பிலிருந்து மீளவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் பல மனிதநேய உள்ளங்களை பார்க்க முடிகிறது. அவர்களில் ஒருவர்தான் நனிகா. மழை படிப்படியாக அதிகரித்து வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நேரத்தில் இந்த அடுப்பு பற்ற வைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அணையாமல் பலரின் பசியையும் இது போக்கி வருகிறது. கண்டி நகரிலிருந்து கலஹா நகருக்கு செல்லும் பிரதான வீதியின் வெலிகல பிரதேசத்தில் நாம் அவரை சந்தித்தோம். வாகன போக்குவரத்து இல்லாதது காரணமாக சிலர் மழையில் நனைந்து கொண்டு கண்டியிலிருந்து கலஹா நோக்கி இரவு வேளையில் சென்றுள்ளனர். இதனை நனிகா, சுதன் உள்ளிட்ட சிலர் அவதானித்துள்ளனர். குளிரிலும் மழையிலும் நடந்து செல்லும் அவர்களுக்கு உதவ முதலில் இலவசமாக தேநீர் வழங்க தொடங்கினர். வெலிகல பகுதியிலுள்ள மல்லிகா என்ற பெண் தனது கட்டிடத்தை இவர்களுக்கு வழங்கியுள்ளார்.
டீ இந்த ஆளுங்களுக்கு பிளேண்டி ஒன்று கோப்பி ஒன்று கொடுக்க போனோம். அதுக்கு இருப்பா 2-3 பேர் சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு கேட்டாங்க. நாங்கள் வீட்டில் ஒரு சாமான கொண்டாந்து ஆக்கணும். விடிய விடிய வர்றவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம், கேத்தனை கொடுக்குறோம், தங்க கொடுக்குறோம். இருந்துட்டு விடிய காலத்தை ஆளுங்க நாங்கள் இங்கேருந்து அனுப்புறோம். ஏன்னா பாவம் தானே, இடவெளி போகிறதுக்கு மனுஷனுக்கு என்ன ஆகுன்னு தெரியாது. எங்களுக்கு நாங்கள் வீடியோவுக்கு சொல்லணுன்ட்டு இல்லை, இந்த மனுஷனை பாவம் உங்களுக்கு எனக்கு உதவி செய்யும். அவ்வளோதான். எங்களுக்கு முதல் தண்ணி தான் இல்லை குடிக்கிறதுக்கு. எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் குடிக்க கிடைச்சா போதும். இந்த கால் தண்ணியை தான் குடிக்கிறோம். இப்போ தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. எங்களுக்கு குடிக்க தண்ணி கொஞ்சம் கொடுத்தா அந்த ஆளுங்க ரோட்டில் போகிறவங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கொடுத்தா பாவம் தானே. தண்ணி கேட்குறாங்க, தண்ணி இல்லை கொடுக்க. நாங்கள் ஏதோ கோல் மெஷன் வாங்கி போனாலும் கலக்கி அதைத்தான் ஆளுங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறோம் நாங்கள். பாவம் தானே.
தேநீர் கொடுத்து மக்களின் குளிரையும் தாகத்தையும் போக்குவதற்கு எண்ணிய இவர்களது இந்த எண்ணம் பின்னர் மக்களின் பசியை ஆற்றும் அளவிற்கு விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. கடும் பசியில் இருந்த சிலருக்கு தங்கள் வீடுகளில் இருந்த உணவுகளை அவர்கள் வழங்கியுள்ளனர். தாங்கள் செய்யும் உதவியை பார்த்து பலரும் சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்கி உதவுவதாக கூறும் நனிகா, இன்னும் எத்தனை நாட்களுக்கு உணவு சமைத்து வழங்க முடியும் என்று தெரியவில்லை, ஆனால் முடிந்த அளவு உதவுவோம் என்கிறார்.
பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இங்க சாப்பாடு இல்லாம கொஞ்சம் ரோட்டுகளில் போறவங்களுக்காக நாங்க ஸ்டார்ட் பண்ணது தான் இது சமைச்சு கொடுக்குறது. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யறாங்க. இந்த சர்ச்லயும் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டவங்க வீடுகள் எல்லாம் இழந்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் இப்ப நாங்க எங்களால முடிஞ்ச எல்லா சாமான்களும் எங்களுக்கு கொண்டு கொடுக்குறாங்க ஊர் மக்கள். நாங்க சமைச்சு 3 நேரமும் வயிறார சாப்பிட்டுட்டு போறாங்க. இந்த நேரம் எங்களால முடிஞ்சது அவ்வளவுதான். அது எங்க வீட்டாக்கள் எல்லாரும் சேர்ந்து வீட்டுல இருக்கிறாங்க. இவங்களோட வீடெல்லாம் போயிருச்சு. இவங்களுக்காக தங்க கொடுத்த இடம் தான் இது. அப்ப நாங்க ஒரு முதல்ல வந்து ஒரு பிளேன் சரி போறவங்களுக்கு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது பிறகு நைட் சாப்பாடு, பகல் சாப்பாடு, காலை சாப்பாடு அப்படின்னு தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். பார்ப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு தொடரும்னு எங்களுக்கு சொல்ல முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நாங்க செய்யறோம்.
இவர்களது இந்த சேவையினால் நாளொன்றிற்கு சுமார் 500க்கும் அதிகமானோர் தமது வயிற்று பசியை பூர்த்தி செய்து வருகின்றனர்.